விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியின் அனைத்து நிலை நிர்வாகிகள் கூட்டம் இன்றைக்கு ஆலோசனை கூட்டம் ஆக கடந்த ஆறு ஏழு மாதங்களாக ஒவ்வொரு தொகுதியிலும் சென்று இயக்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்களாகிய கிளை செயலாளர்கள் முறை முதல் கிளை நிர்வாகிகள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி நிர்வாகிகள் செயலாளர்கள் நகராட்சி ஒன்றியம் என்று ஒவ்வொரு தொகுதியாக சென்று எங்கள் நிர்வாகிகளை செயல் வீரர்களை தேர்தலுக்காக தயார்படுத்தி வருகிறோம் அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாஜகவை சேர்ந்தவர்கள் உறுதியாக கொண்டு வர வேண்டும் அது தேர்தலுக்கு வெற்றிக்கு அது உதவி செய்யும் என்பதுதான் எல்லோருடைய கருத்து அவர் யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அவர் எங்களது கூட்டணியில் எங்களோடு குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு தொடர்ந்து தேர்தலை சந்திப்பாங்க அவரோட தொடர்ந்து நான் தொடர்புல இருக்கேன் ஆனா பாஜக சேர்ந்த தலைவர்கள் தான் அவரை அவருடன் பேசி அவரை மீண்டும் எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் ரொம்ப ஒரு காலத்து என்ன இருக்குன்னா அதிமுக தொடர்பு புறக்கணிக்கிறாங்க அதிமுகவில் முப்பது சமய சேதங்கள் வந்து வட்டி இரண்டு சொன்னதாக மாதிரி முப்பது சமய சேதங்கள மட்டும் புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ராஜு ராஜூ செல்லூர் ராஜு வண்டியில ஏறும் போது வட்டி விட்டி ஏறணும்னு சொல்லி சொல்றாரு அதை பத்தி திரு செல்லூர் ராஜா அவர்கள் பல செய்திகள் அம்மாவின் கட்சியை பற்றி பல விமர்சனங்கள் எல்லாம் வந்து கொண்டுதான் இருக்கு அதை உரியவர்கள் அதை சரி செய்ய வேண்டும் இல்லவென்றால் தேர்தலிலே அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படும்

எங்கள் நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஏதாவது ஒரு தொகுதியில நான் போட்டியிட ஆர்வத்தில் செயல்படுறாங்க தேர்தலில் உறுதியாக போட்டிடுவேன் எந்த தொகுதி என்பது அடுத்த இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரியில் உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொகுதிகளில் பேச்சு நீங்க இந்த விருந்தினர்ல இருக்கீங்க அதனால இங்க சாத்தூர்ல சொல்றீங்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொகுதியில் ரெண்டு தொகுதிகளில் நாங்கள் போறப்ப நீங்க இங்க போட்டியிடும் சொல்றது அது எப்பொழுது எங்க நிர்வாகிகளுடைய வேண்டுகோள் எப்பொழுதும் அது தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கும் ஒரு பலமான கூட்டணி இருக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லாவற்றிற்கும் உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் ஒரு பதில் கிடைத்து விட அதுவரை பொறுமையா இருக்க முதலமைச்சர் வேட்பாளர் தேர்வுன் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்தி திமுக விழுக்குவதற்கான முயற்சியில் பாஜகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராகிய அமித்ஷா அவர்கள் கடினமாக அதற்கு முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளரை முதலமைச்சர் வேட்பாளரை அவர்கள் என் சேர்ந்தவர்கள் சொல்கின்ற பொழுது குறிப்பாக திரு அமித்ஷா அவர்கள் சொல்கின்ற பொழுது அதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்கின்ற பட்சத்தில் நாங்கள் ஆதரிப்போம் தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு மோசமான நிலையில போய்கொண்டிருக்கிறது நான்கரை ஆண்டுகள் ஒரு மோசமான ஆட்சி இதுவரை நாம் கேள்விப்படாத ஒரு மோசமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் இதற்கு ஒரு தீர்வு காண்பார்கள் நீங்க அந்த கட்சியை கேட்க வேண்டிய கேள்வியை போய் அம்மா மக்கள் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்தியாவின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால்தான் நல்லது என்கிற ஒரு கருத்தோடு அந்த கூட்டணியில நாங்க நிபந்தனையற்ற ஆதரவு அளித்தோம் ஆனால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் என்பது தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக எங்கள் முத்திரையை பதிக்கும் அளவிற்கு எங்கள் செயல்பாடு இருக்கும் மற்றவர்கள் செயல்பாடுகள் மற்ற கட்சிகள் செயல்பாடுகள் பற்றி அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் தான் அதன் நிர்வாகிகள்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்

எங்கள் தொகுதிக்கு தகுதியான வேட்பாளர்களும் சரியான கட்டமைப்பும் உள்ள தொகுதிகளை உறுதியாக நாங்கள் எங்கள் கூட்டணியில் கேட்டுப் பெறுவோம் யாத்திரிக்கிறாரு வாக்காளர்கள் குளறுபடி ஏற்பட்டு ராகுல் காந்தி யாத்திரை போட்டாங்க அது வந்து குளறுபடி இல்ல அப்படின்னு சொல்லி அவர்கள் ஆனா இது வந்து தமிழக இப்ப இந்தியாவுக்கு பெரிய பரவாயில்ல பரபரப்பா பேசப்பட்டிருக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் அதே போல குளறுபடிகள் இருந்தா அது தேர்தல் ஆணையத்தில் இன்னும் தேர்தலுக்கு கால அவகாசம் இருக்கு வர்ற ஜனவரி மாதம் வரை வாக்காளர் பட்டியல் திருத்தம்லாம் நடக்கும் அதனால குளறுபடிகளை அரசியல் எந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் போல குளறுபடிகள் நடந்திருக்கிறது என்பதை கட்டறிக்கிறார்களோ தேர்தல் ஆணையத்தில் அதை முறையிட்டு யாருக்கெல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு மீண்டும் வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் அவர்கள் தேர்தலில் வாக்களிக்கின்ற விதமாக அவர்களை அவர்களுக்கு அந்த முறையாக அதை பெற்றுத்தருவதற்கு அரசியல் கட்சிகள் முன்வர வேண்டும்

தங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை உங்களுக்கு அது வேண்டாம் என்று சொல்வது ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறதுனால அதை அதை தட்டி கேட்க முடியாமல் இப்படி ஒரு பதிலை அவர் சொல்வதாக முதலமைச்சர் இங்க வந்து சுற்றுப்பயணம் செய்தாரு வாரம் வாரம் ஏதாவது ஒரு பட்டாசு அலையில விபத்து உயிரிழப்புகள் ஏற்படுவது உண்மையிலேயே வருந்தத்தக்க நிகழ்வு ஆட்சியாளர்கள் குறிப்பாக மாவட்ட ஆட்சியர்கள் அதிகாரிகள் அரசாங்கம் இதுல இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்படாமல் விபத்துகள் ஏற்படாமல் சரியான ஒரு திட்டத்தை வைத்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அது அவருடைய விமர்சனம் தான் அவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கிறீங்க வந்து அதை பத்தி கேட்டேன் அவருடைய விமர்சனத்தை நீங்க அவர்த்ததான் கேக்குறது தானே அது என்ன தப்பான இடத்துல வந்து கேக்குறீங்க பதவி